அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமா, இல்லை நம்மளோட புதுசாக கேரக்டராக கொண்டு வந்திருக்கிற சுடுகாட்டு தக்ஷன் மற்றும் நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஆவடி எப்பனே ரொம்ப நல்லா வந்து கதையில் காட்ட கிடையாது. இப்போ வந்து ஜனா, நீலாம்பரி மற்றும் சுடுகாட்டு தக்ஷன், இந்த பக்கம் வீணா மற்றும் துர்காவே இந்த ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை வச்சு கதையை கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. நம்மளோட சுடுகாட்டு தக்ஷன் நம்மளோட கல்யாணி ஆத்மா மற்றும் அவங்க வீட்டுக்காரோட ஆத்மாவை நீலாம்பரி மற்றும் அதாவது ஜனாவோட உதவியால் அவங்க ஆத்மாவை ஒரு வழியாக அடக்கிட்டாங்க. இனிமேல் வந்து துர்காவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அந்த ஆத்மாக்களையும் அடக்கிட்டாங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. கதை வந்து இனிமேல் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் நம்மளோட வீணாவோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மருந்து குடித்த வீணாவை காப்பாற்றுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய டாக்டர் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வர வச்சுருக்கிறாங்க. அப்படி இருந்தாலேயும் நம்மளோட வீணாவை கடைசி நிமிஷம் வரையும் காப்பாற்ற முடியல. கடைசியில் வந்து எல்லாருமே வந்து கையை விரிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தேவா, ஒரு பக்கம் அர்ஜுன், ஒரு பக்கம் வீணா அகிலாவும் காவேரியும் ஒரு பக்கமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் துர்காவோட கையில் இருக்கக்கூடிய கனகதுர்கா கட்டின கயிறை அவங்க சொல்லி ரொம்பவும் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அகிலாவும் காவேரியும். இதுதான் இப்படி இருக்குன்னா அந்த பக்கம் துர்கா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தா, கனகா நம்மக்கிட்ட கொடுத்துருந்த கயிறு சக்தி வாய்ந்த கயிறு தான், நம்மளுக்கு மட்டுமே இல்லை, இது நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வீணாவோட உயிர் மொத்தமாகவும் போயிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு டாக்டருங்க வந்து மொத்த குடும்பத்துக்கிட்டே சொல்லிட்டாங்க. அந்த நேரமாக பார்த்து நம்மளோட துர்கா உள்ளே போயிட்டு தன்னோட கையில் இருக்கிற கயிறை வந்து அவுத்து வீணாவோட கையில் கட்டினதும் போன உயிர் திரும்பவும் கனகதுர்கா அருளால் மறுபடியும் கிடச்சிச்சு. மறுபடியும் பல்ஸ் நார்மல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.